தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு பன்முகக் கலைஞர் முக்கிய குறிப்புகள். புதையல் என்னும் புதினத்தின் ஆசிரியர் கலைஞர் கருணாநிதி. கலைஞர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை. கலைஞர் பிறந்த நாள் சூன் திங்கள் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு. கலைஞரின் பெற்றோர் முத்துவேலர், அஞ்சுகம் அம்மையார். கலைஞர் உயர்நிலை வகுப்பு பயின்ற ஊர் திருவாரூர். கலைஞர் தொடக்க கல்வி பயின்ற ஊர் திருக்குவளை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று இல் சென்னை மாகாணத்திற்கு நீதிக் கட்சியின் சார்பில் முதலமைச்சராக இருந்தவர் பனகல் அரசர். முதன் முதலாக இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய போது கலைஞருக்கு வயது பதினான்கு. பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக கலைஞர் இளமையில் தொடங்கிய அமைப்பின் பெயர் சிறுவர் சீர்திருத்த சங்கம். மாணவருடைய ஒற்றுமையுணர்வை வளர்த்தெடுக்க கலைஞர் தொடங்கிய அமைப்பு தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம். கலைஞர் எழுதிய முதல் நாடகம் பழனியப்பன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு. கருணாநிதிக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கியவர் எம் ஆர் ராதா. தூக்கு மேடை நாடகத்தில் சிறப்பாக நடித்தமைக்கான பாராட்டு விழாவில் கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர் கலைஞர். கலைஞர் முதன் முதலாக முழு வசனத்தையும் எழுதிய திரைப்படம் ராஜகுமாரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த திரைப்படம் ராஜகுமாரி. கலைஞர் இளமையில் எழுதிய நாடகங்கள் பழனியப்பன், சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ, தூக்கு மேடை. கலைஞரின் கதை வசனங்களில் பகுத்தறிவு பேசிய படங்கள் பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். சமூக கருத்துக்களை பேசிய கலைஞரின் படங்கள் மருத நாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார். பெண்கள் முன்னேற்றம் பேசிய கலைஞரின் படங்கள் மணமகள், ராஜா ராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள்.
அரசியல் பேசிய கலைஞரின் படங்கள் புதுமைப்பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமாரி, வண்டிக்காரன் மகன். இலக்கியம் பேசிய கலைஞரின் படங்கள் அபிமன்யு, பூம்புகார், ஒளியின் ஓசை. தொலைக்காட்சிக்காக கலைஞர் எழுதிய தொடர் இரண்டாயிரத்து பதினொன்று ராமானுஜர். கலைஞர் நடத்திய கையெழுத்து ஏடு மாணவநேசன். கலைஞர் தம் முதல் கட்டுரையை எழுதிய ஏடு திராவிட நாடு. திராவிட நாடு இதழின் ஆசிரியர் அண்ணா. முரசொலி வெளியீட்டுக் கழகம் நிறுவியவர் கலைஞர் கருணாநிதி. இளமை பருவத்தில் முரசொலி இதழில் கட்டுரை எழுதிய கலைஞரின் புனைப்பெயர் சேரன். முரசொலி இதழில் கலைஞர் எழுதிய கடிதங்களுக்கான தலைப்பு உடன்பிறப்புகளுக்கு. ஆங்கிலேய எதிர்ப்புணர்வு ஏற்படுத்த கலைஞர் எழுதிய கட்டுரை கயிற்றில் தொங்கிய கணபதி. ஆங்கிலேயர்களால் மலேசிய மண்ணில் தூக்கிலிடப்பட்டு இறந்த சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர் மலேயா கணபதி. கலைஞர் எழுதிய சிறுகதைகள் நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு. கலைஞர் எழுதிய புதினங்கள் ரோமாபுரி பாண்டியன், புன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம். கலைஞரின் வாழ்க்கை வரலாறு நூலின் பெயர் நெஞ்சுக்கு நீதி, ஆறு பாகங்கள். பழந்தமிழ் இலக்கியங்களுக்கு கலைஞர் எழுதிய உரை நூல்கள் சங்கத்தமிழ், குறள் ஓவியம், தொல்காப்பிய பூங்கா. இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு அமைந்த கலைஞரின் புதுமை நூல் தொல்காப்பிய பூங்கா. கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலைகள் ஆகின என்று கூறியவர் கலைஞர். கலைஞர் இயற்றிய நூல்களுள் வசன கவிதை நூல் புறநானூற்றுத் தாய். நீ இருக்கும் இடம் தேடி யான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா என்று உருகி கவிதை எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. சென்னையில் வள்ளுவர் கோட்டம் அமைத்தவர் கலைஞர் கருணாநிதி. கன்னியாகுமரியில் நூற்று முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலை நிறுவியவர் கலைஞர் கருணாநிதி. திருவாரூர் கோவில் தேரின் வடிவத்தில் அமைக்கப்பட்டது வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டத்தில் அமைந்துள்ள அரங்கத்தின் பெயர் குறள் மணிமாடம். பூம்புகார் கலைக்கூடம் நிறுவியவர் கலைஞர் கருணாநிதி. பூம்புகார் கலைக்கூடத்தில் சிற்பங்களாக செதுக்கி வைக்கப்பட்டுள்ளவை சிலப்பதிகார காட்சிகள்.
அண்ணா நூற்றாண்டு நூலகம் அமைந்துள்ள இடம் கோட்டூர்புரம், சென்னை. அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறக்கப்பட்ட நாள் செப்டம்பர் இரண்டாயிரத்து பத்து பதினைந்து. காமராஜர் நினைவு மண்டபம் சென்னையில் அமைத்தவர் கலைஞர் கருணாநிதி. இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழிலும் தன் முத்திரை பதித்ததால் முத்தமிழ் அறிஞர் என்று போற்றப்படுபவர் கலைஞர் கருணாநிதி. மனோன்மணியம் சுந்தரனாரின் நீராரும் கடலுடுத்த பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும் தொடக்கப் பாடலாக பாடுவதற்கு வழி வகுத்தவர் கலைஞர் கருணாநிதி. கல்வித்துறையை பள்ளிக்கல்வி, உயர் கல்வி என இரண்டாக பிரித்தவர் கருணாநிதி. தமிழ் வளர்ச்சித் துறை என புதிதாக ஒரு துறையை உருவாக்கி அதற்கு தமிழ் அறிஞர் ஒருவரையே அமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தவர் கலைஞர் கருணாநிதி. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கோவையில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தியவர் கலைஞர் கருணாநிதி. செம்மொழியான தமிழ் மொழியாம் எனத் தொடங்கும் பாடலை இயற்றியவர் கருணாநிதி. செம்மொழியான தமிழ் மொழியாம் எனத் தொடங்கும் கலைஞரின் பாடலுக்கு இசை அமைத்தவர் ஏ ஆர் ரகுமான். குமரியில் நிறுவப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையின் கீழ் பொறிக்கப்பட்டுள்ள தமிழரின் முதன்மை விழுமியம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் கூற்றுக்குச் சான்றாக வாழ்ந்தவர் கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதி மறைந்த நாள் இரண்டாயிரத்து பதினெட்டு ஆகஸ்ட் ஏழு. கலைஞர் மறையும் போது அவருக்கு வயது தொன்னூற்று நான்கு. வாழ்த்துகள் மாணவ செல்வங்களே.